வணக்கம் குழந்தைகளே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம அந்த நெகட்டிவ் வேர்ட்ஸ் பத்தி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சில சமயம் நம்ம குழந்தைகளை தப்பு செய்யும் போது மிரட்டுறதுக்கு சொல்லுவோம், இரு இரு அப்பா வரட்டும் உனக்கு வரிசை காத்திருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா உங்க மிஸ்ஸுக்கு இப்போ ஃபோன் பண்றேன், உங்க மிஸ்ஸை சொல்லித்தரேன், நீ இப்படி இல்லாம தப்பு பண்ற அப்படின்னு சொல்றோம். இது மாதிரி அந்த குழந்தைகிட்ட சொல்லவே கூடாது. அதுக்கு மாறா அந்த குழந்தைய அப்பாட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா நீ செஞ்ச தப்ப அப்பாட்ட நீயே சொல்லு, நீயே இந்த மாதிரி செய்ய மாட்டேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தைய சொல்லி நம்ம திருத்தலாம். அடுத்தது, உன்னை யாருக்குமே பிடிக்காது, உன்னை யாருமே வச்சுக்க மாட்டாங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லவே கூடாது. ஏன்னா குழந்தை ரொம்ப பாதிக்கப்படுது. அதே மாதிரி வீட்டுல சில சமயம் குழந்தைகள் விளையாடிட்டு இருப்பாங்க, ரொம்ப சத்தம் போடுவாங்க. அப்ப நம்ம சேர்ந்து நம்மளும் அவங்களோட சேர்ந்து கத்தாத அப்படின்னு சொல்றதுக்கு வெளில போ அப்படின்னு சொல்லாம அமைதியா சத்தம் போடாம மெதுவா விளையாடுங்கப்பா, இல்லைன்னா வெளில போய் விளையாடுங்கப்பா அப்படின்னு அமைதியா சொல்லணும். அடுத்தது, சில சமயம் குழந்தைகள் வளர்ந்துருப்பாங்க, இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கு, இது கூட தெரியலையா, ஆள் தான் வளர்ந்துருக்கு, அறிவு வளரலையே அப்படின்னு அந்த குழந்தைய சொல்லவே கூடாது. எவ்வளவு குழந்தைகள், நம்முடைய குழந்தைகள், நம்ம வளர்த்த குழந்தைகள் எவ்வளவு பெரியவங்களா இருந்தாலும் அவங்களுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்த அனுமதிக்கணும். அவங்களுக்கு பிடிச்ச ஹீரோ சதம் அடிச்சாருன்னா ஆடி பாடி சந்தோஷமா கொண்டாடுறான்னா திட்டக்கூடாது, இவ்வளவு பெருசா இருக்கு எப்படி செய்யலாமா திட்டக்கூடாது. நாமும் அவங்களோட சேர்ந்து கொண்டாடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மூலமா இந்த குழந்தைகளை நம்ம சமாளிக்கிறதுனால நல்லா அந்த குழந்தைகள் தன்னம்பிக்கை உடையவங்களா வளருவாங்க. அதனால அந்த குழந்தைகளுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதை தடுத்தோம்னா அவங்களுக்கு தன்னம்பிக்கை குறைஞ்சி ரொம்ப பயம் உள்ளவங்களா மாறிடுவாங்க. ஆகவே குழந்தைகளே, இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் மூலமா நம்முடைய குழந்தைகளை நல்ல ஒரு சிறந்த குழந்தைகளாக நம்ம வளர்க்கலாம். Thank you.